கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 22வது வசனத்தில், சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான், கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று கர்த்தருடைய வசனம் நமக்கு சொல்லுகிறது. இன்றைய காலகட்டத்தில் சிறியவன் என்று கருதப்படுகிற ஒருவரையும் யாரும் இந்த உலகத்தில் உள்ள யாரும் மதிக்கிறதில்லை. அவர்களை அற்பமாக நினைக்கிறார்களே தவிர அவர்களுக்கு எந்த மதிப்பும் இல்லை. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய தேவன் என்ன சொல்லுகிறார்னா, சிறியவனை நான் பலத்த ஜாதியாக்குவேன் என்று சொல்லுகிறார். எக்ஸாம்பிளாக நம்ம பார்க்கும்போது நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் வாசிக்கும் போது கிதியோன் என்கிற ஒரு மனுஷன் இருந்தான். அவன் அநேக மக்களால் உபத்திரவப்பட்ட நேரத்தில் ஆண்டவர் அவனுக்கு தரிசனமாகிறார். கிதியோனே, நான் உன்னோடு இருக்கிறேன், பெரிய காரியங்களை உன்னை கொண்டு செய்வேன்னு சொல்லுகிறார். ஆனால் அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் என் குடும்பத்திலேயே எல்லாரிலும் சிறியவன் என்று சொல்லி அவன் தன்னை தாழ்த்தி சொல்லுகிறத பார்க்க முடியும். அவனுடைய அந்த சிந்தை எல்லாமே எப்போதும் நான் சிறியவன், நான் எளிமையானவன்கிறத எண்ணத்திலேயே தான் அவன் இருந்தான். ஆனால் ஆண்டவர் அவனை கொண்டு பெரிய அற்புதங்களை செய்தார். மீதியானுடைய கையிலிருந்து இஸ்ரவேல் மக்களை மீட்டு கொள்ளும் ஒரு பெரிய தலைவனாய் மாற்றினார். இதே போல தான் தாவீதை குறித்து கூட நம்ம பார்க்க முடியும். தாவீது குடும்பத்தில் எல்லாரிலும் இளையவன். ஆனால் எல்லாராலும் வெறுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில காணப்பட்ட போது அந்த தாவீது கர்த்தர் மேல் வைத்திருந்ததான அன்பினால அவன் எப்போதும் கர்த்தருடைய சமூகத்துல பாடல் பாடி தேவனை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த சிறியவனை ஆண்டவர் பெரிய ஒரு ராஜாவாக தலைவனாக மாற்ற சித்தம் கொண்டார். இது எதனால் வந்தது? தேவனுடைய கிருபை. அவர் சொல்லுகிறார், சிறியவன் மேல் அக்கறையாகடு, சிறியவன் மேல் அன்போடு அவனை பெரிய ஜாதியாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு காணப்படுகிற அந்த தேவனால் மட்டுமே இது முடியும், இந்த சாத்தியமாகும். ஏனென்றால் சிறியவர்களை தான் அவர் பெரிய ஜாதியாக மாற்றுகிறார். தெய்வ பிள்ளைகளே, உங்களிலே நீங்கள் யாராகிலும் சிறியவன், என்னால் ஒன்றும் முடியாது, நான் அற்பமாக எண்ணப்பட்டவன், நான் ஏழையானவன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேதனையோடு இருக்கிறீர்களா? உங்களை தான் கர்த்தர் உயர்த்த போகிறார். நிச்சயமாகவே ஆண்டவரை விசுவாசிப்பீர்கள் என்றால் எனக்கும் ஒரு வாழ்வுண்டு, என்னையும் ஆண்டவர் உயர்த்துவார் என்ற எண்ணத்தோடு கூட கர்த்தரை நோக்கி பார்ப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களையும் பெரிய ஜாதியாக்குவி பெரிய ஆசீர்வாதத்தை தந்து உங்களையும் தலைவர்களாக பிரபுக்களாக உட்கார வைத்து அதில் அழகு பார்க்கிற தேவன் நம்முடைய தேவன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் உங்களை ஆசீர்வதித்து மென்மேலும் உயர்த்துவாராக. ஆமென்.